முன்னோர் சுற்று வந்தீங்கன்னா இன்னொரு பாதிப்பு போயிருமே அப்ப அந்த மாதிரியான ஒரு மன நோய்கள் விஷயமாக பல விஷயங்கள் இருக்கிறது அதை எடுத்து பார்த்தாலும் அக்குவர் ஆன எல்லா நோய்களும் எதெல்லாம் மனுஷன் வந்து தப்புன்னு விளங்காம சாதாரணமா விளையாட்டு போக்கில செஞ்சிக்கிட்டு இருக்கிறானோ அப்ப என்ன விலகுது இதெல்லாம் இந்த மனிதர் குலத்தின் மீது அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு அக்கறைய எந்த அரசாங்கமும் எந்த நிபுணர்களும் எந்த விஞ்ஞானிகளும் எந்த சமூக சேவகர்களும் பச்சது கிடையாது நம்ம மேலே எல்லாத்துலயும் நல்லா இருக்கணும்டா பாடி நல்லா வச்சுக்க சமுதாயத்தை நல்லா வச்சுக்க தெருவ நல்லா வச்சுக்க மனசை நல்லா வச்சுக்க எல்லாத்தையும் இதுல உள்ள ஒவ்வொரு அங்கங்களையும் நல்லா வச்சுக்க ஆனந்த இருக்கிற பெண் இருக்கிற நீ ஆனந்த ஆதிக்கத்தினால பெண்ணை போட்டு அடக்குமுறை பண்ணாத பொம்பளைகளுக்கு உரிமை இருக்குது பொம்பளை விஷயத்துக்கு சொன்னாலும் என்ன செய்யுது எப்ப சொல்லுது பொம்பளைக்கு ஆன்மா இருக்கான்னு கேட்டாங்க ஒரு காலத்துல ஒரு காலத்துல பெண்களுக்கு ஆன்மா இருக்குதான் பட்டிமன்றங்கள்லாம் நடந்திருந்தது ஆன்மா என்ன அர்த்தம் அவங்கள மனுஷ இனத்தில் சேர்க்கிறதா இல்லையான்னு அர்த்தம் பெண்களுக்கு ஆன்மா இருக்குதான் பட்டிமன்றம் பண்றாங்க என்ன அர்த்தம் இது ஆடு மாடுல இவங்கள வைக்கிறதா மனுஷ குலத்துல சேர்த்து கொள்வதா அப்படிங்கிறதுக்கு பட்டிமன்றம் நடத்தினாங்கல அந்த காலத்துல எல்லாம் நமக்கு இஸ்லாம் என்ன சொல்றது வளகுண்ணம் இசுள்ளது அலைகின்ற அவர்களுக்கு கடமைகள் இருப்பதை போல உரிமைகளும் இருக்கின்றன பெண்களுக்கு நீ கடமை மட்டும் நினைச்சிட்டு இருக்க புருஷனுக்கு சேவை செய்யறது மட்டும் அவங்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது உரிமை அவங்களுக்கு இருக்கிறது அப்ப எல்லா ஆண்கள் எப்படி இருக்குங்கிறான்ல ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு பெண்களுக்கு இருக்கு ஹுன்னலி பாசுர்லக்கும் வான்தமலி பாசுர்ல ஹுன்ன நீங்க அவங்களுக்கு ஆட அவங்க உங்களுக்கு ஆட அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை பாக்குறோம் பெண்களுக்கு கல்யாணம் பண்றதா இருந்தா ஏதோ ஒரு ஆட்டை பிடிச்சி மாட்டை பிடிச்சி விற்பாங்கல அப்படித்தான் வித்துக்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்திலிருந்து அந்த காலத்திலிருந்து பெண்களுக்கு கல்யாணம் பண்றதா இருந்தால் அவர்களுக்கு விரும்புறாங்களா பிடிக்குமா இந்த மாப்பிள்ள ஓகேதானா என்றெல்லாம் கேட்கறது கூட கிடையாது என்ன செய்வாங்க அப்பன் சொல்றோம்ல தாத்தா சொல்றோம்லன்ற வாங்கி அவ்வளவு முடிஞ்சு வச்சு கதை அப்ப கருத்து நீட்ட வேண்டியதுதான் அந்த மாதிரி எல்லாம் இருந்த நிலையை மாற்றி நபிகள் நாயகம் கொண்டு வந்த மார்க்கத்தில் என்ன இருக்கு ஒரு பெண்ணிடத்தில் சம்மதம் வாங்காமல் நீங்கள் கல்யாணம் பண்ணினால் அந்த நிக்காக செல்லாது ஒரு பெண்மணி வந்து சொல்றாங்க அல்லாவுடைய தூதர என் தகப்பனார் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு எனக்கு பிடிக்காத ஆளு கல்யாணம் பண்ணி வச்சிட்டார் இந்த பர்மிஷன் கேட்கவே இல்லை உடனே ரசூல் சொல்லா சொன்ன அந்த நிக்காக அந்த நிக்காக செல்லாது ஓ இந்த கல்யாணமே கிடையாது ஓன்ட்ட கேட்காம சம்மதம் இல்லாம இப்படி கல்யாணம் பண்றது எப்போ இது இன்னைக்கு சாதாரணம் பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி எந்த மனுஷனுடைய மூளையில இது தோன்றியதே கிடையாது மனுஷனா இல்லையான்னு சண்டை போட்டு பொம்புல வந்து மனுஷியில சேர்க்கிறதா அல்லது ஆடு மாடு மாதிரி லெவல்ல வச்சுக்கிறதா பேசிக்கிட்டு இருந்த காலத்துல பர்மிஷன் வாங்குடா சம்மதிக்கணும் இந்த காலத்து சொல்றது பெரிய மேற்றே கிடையாது ஆயிரத்தி நானூறு வருஷம் நாங்க பண்படுத்தி வச்சிருக்கிறோம் அதுல வந்துக்கிட்டு சொல்றது பெரிய ஆச்சரியமா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன் பாருங்க சம்மதம் வாங்கணும்னு அப்படி ஒரு மார்க்கம் கல்யாணமா பண்ணிட்டீங்க கல்யாணம் கடமை புல்லானாலும் புருஷன் அதே நேரத்தில் இப்படிதான் சொல்லுவான் கல்லானாலும் மனைவி புல்லானாலும் மனைவி சொல்லுவானா இதுக்கு புருஷனுக்கு மட்டும்தான் இது கல்லானாலும் கனவா புல்லானாலும் புரிச்சது பொம்பளைக்கு ஒரு பழமொழி சொல்லப்ப பொம்பளைக்கு அப்படி சொல்ல மாட்டான் ஆம்பளைக்கு மட்டும் என்ன செய்வான் ஆம்பளைக்கு சாதகமா பழமொழியை உண்டாக்கி வச்சுக்கிட்டு அது இன்னைக்கு கல்லா இருந்தாலும் சரி நீ புல்லா இருந்தாலும் சரி நீ சோறு தந்தாலும் சரி தராட்டாலும் சரி குடிச்சிட்டு ஆட்டம் போட்டாலும் சரி புருஷன் என்று சொன்னீங்களப்பா அது இஸ்லாம் உடைச்சா இல்லையா மனவிலக்கு பிடிக்கலன்னா வேற பாத்துட்டு போ கல்யாணம் எதுக்கு பண்றோம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு அவனால உனக்கு சந்தோஷம் தர முடியலையா அதற்கான ஆற்றல் திறமை அவனுக்கு இல்லையா வேற பாத்துக்க முறைப்படி டைவர்ஸ் பண்ணு பெண்களுக்கு அந்த உரிமை கொடுக்குதா இல்லையா பெண்களுக்கு டைவர்ஸ் கற்பனை பண்ண ஏழுமா இப்பதான் இந்த இருபத்தி அஞ்சு வருஷமா தான் பெண்களுக்கு டைவர்ஸ் நடந்து உலகத்துல ஆயிரத்தி நானூறு வருஷமா இங்க நடைமுறையில் இருக்கிறது இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து பெண்களுக்கு புருஷனை பிடிக்கல என்று சொன்னா என்ன செய்யலாம் எதுக்கெல்லாம் பிடிக்காம போவோம் ஆண்மையில் அடி பிடிக்காம போவோம் அவன் சரியா சோறு கொடுக்காட்டி பிடிக்காம போவோம் குடிச்சிட்டு வந்து ஆட்டம் போட்டான்னு சொன்னா அடிச்சு சித்திரவதை பண்ணான்னு சொன்னா பிடிக்காம போயிடும் இப்படி பலவிதமான காரணங்கள் இருக்கிறது பிடிக்கலையா பிடிக்கிறால டைவர்ஸ் பிடிக்காதால அதுக்கு சில முறைகள் இருக்குது அதுக்குள்ள நம்ம டீப்பா போகல எப்படி எந்த காலத்துல இந்த உரிமை வழங்குது இது படைச்சு நீ ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பிறந்த கண்டுபிடிக்கிற நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு காலத்துக்கு பிறகு கண்டுபிடிச்ச நீ இதை வந்து அன்னைக்கு இப்படி சொல்ல முடியும் முகமது எப்படி சொல்ல முடியும் முடிய முடிய முடியாது அவர் சொன்னா முடியாது அவர் சொன்னா எப்படி சொல்லியிருப்பாரு முகமது அவர் மனித இருக்கிற முறையில் கற்பனை பண்ணி சொல்லி இருந்தால் எப்படி சொல்லியிருப்பாரு அந்த ஊர் உலகத்தில் எப்படி வச்சுக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு போயிருப்பாரு சொல்ல முடியும் கல்யாணம் பண்றா இருந்தா கல்யாணம் பண்றோம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறோம் அப்படிங்கிற மட்டும் தான் பாக்குறான் இன்னும் சொல்ல போனா உள்டாவ பாக்குறான் கல்யாணம் பண்றதுக்கு ஒன்பது எட்டு ரூபாய் தான் இஸ்லாம் என்ன பாக்குது அடி கல்யாணம் சந்தோஷம் மட்டும் பாக்கல கல்யாணம் இந்த அக்ரிமெண்ட்ல கூடுதல் தியாகம் யார் குறைச்ச தியாகம் யார் கணக்கு பண்றாங்க கணக்கு பண்ணா நீ தானே கம்மியா தியாகம் பண்ற தான் அதிகமா தியாகம் பண்றா அதிகமா தியாகம் பண்றது கம்மியா தியாகம் என்னடா நியாயம் வருஷம் நீ தான் தான் தியாகம் அவதான் தான் சிரமப்படுறா சந்தோஷம் ரெண்டு பேருக்கு சிரமம் அவளுக்கு கூட அவளுக்கு அதிகமான சிரமத்தோட உனக்கு சந்தோஷம் உனக்கு கொஞ்சம் சிரமத்தோட சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்மள மதுர் குடுன்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் பெண்கள் பேருக்கு சொத்தை வச்சிக்கிற கூடாது அவ கல்யாணத்துக்கு முன்னாடி தகப்பன சார்ந்து கல்யாணத்துக்கு பின்னாடி புருஷனை சார்ந்து இருக்கணும் அவ பேர்ல ஒரு வீடோ சொத்தோ பொந்தோ ஒன்னு வச்சுக்க ரூபாயோ நகையோ எதுவும் வச்சுக்கிறேன் போட்டு அலங்கரித்துக் கொள்ளலாம் புருஷன் கட்டா கட்டி கொடுத்துருணு மாமியா கட்டா கட்டி கொடுத்துருணு அவளு பேர்ல ஒரு சொத்து வச்சுக்கலாமான்னு கேட்டா சொத்து பதிவே செய்ய மாட்டான் அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் பேர்கள் சொத்தை பதிவு செய்ய போனா கூட பெண்கள் பேர்ல எப்படி சொத்து பதிவு செய்யறது கேட்டான் இஸ்லாம் என்ன பண்ணுது நசீபும் விமக்த சபு ஆண்கள் சம்பாதிச்சது ஆண்களுக்கு உரியது ஒளிநா ஒளி நிசாய் நசீபும் விமக்த சபுன பெண்கள் சம்பாதிச்சது பெண்களுக்கு உரியது நீ சம்பாரிச்சு நீ வச்சுக்க நீ சம்பாரிச்சு நீ வச்சுக்க அவனும் சம்பாத்தி அவனுக்குன்னு சொல்லி பெண்கள் பேர்ல சொத்து வச்சுக்கலாம்னு சொல்ல ஒரு மார்க்கம் வாரிசு உரிமையில தாப்பன் சொத்துல மகளுக்கு உரிமை கணவன் சொத்துல மனைவிக்கு உரிமை உள்ள சொத்துல தகப்பனுக்கு உரிமை மாதிரி தாய்க்கு உரிமை அண்ணனுக்கு உரிமை மாதிரி அக்காவுக்கு உரிமை தம்பிக்கு உரிமை மாதிரி தங்கச்சிக்கு உரிமை ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் என்ன செய்ய சொத்துல கிடையாது ஆம்பளை பிள்ளைங்க மட்டும் எடுத்து அம்புட கட்டி விட்டுருவாங்க இஸ்லாம் மட்டும் என்ன பண்ணுது எத்தனை சொன்னாலும் எந்த டாபிக் எடுத்தாலும் நீ ஒரு கிராஸ் பண்ணு பார்ப்போம் இது தப்புன்னு சொல்றா பார்ப்போம் ஒருத்தர் சொல்ல முடியாது அந்த மாதிரியாக முதல் அனைத்தையும் சொல்வதே ஆச்சரியம் ஆச்சரியம் என்னன்னு கேட்டா எப்படி எல்லாத்தையும் இருபத்தி மூணு வருஷத்துல இருபத்தி மூணு வருஷத்துல அது என்ன உட்கார்ந்து ஃப்ரீயா உட்கார்ந்து ஏசியில உட்கார்ந்து திங்க் பண்ணியா சொன்னாரு இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கை நரகம் என்ன அங்க ஓடுறது இங்க வரட்டி அடிக்கிறது அடி வாங்குறது அங்க அடிச்சு அங்க அடிச்சு அங்க உதயம் அந்த அவர் கொண்டு விட்டாங்களா எப்படி இதே பஞ்சாயத்துக்கு சண்டை யுத்தம் காலமெல்லாம் இருபத்தி மூணு வருஷத்துல ஒரு இருபது வருஷம் எப்படி போயிடுச்சு இருபது வருஷம் இங்க இருக்கிற வரைக்கும் அடி வாங்கி செத்தாங்க அங்க இருக்கிற வரைக்கும் எதிரிகளுடைய நடமாட்டம் அவங்க லைஃப் மண்டையில் அவ்வளவு ஏற்றி வச்சுக்கிட்டு இவளும் இப்படி திங்க் பண்ண ஒரு திங்க் பண்ணலாம் எப்ப பண்ணலாம் அவனை பெரிய சம்பளம் கொடுத்து பத்து லட்ச ரூபா கொடுத்து ஏசி வச்சு அவன் கேட்கிற புக்ஸுகள் ரெஃபரன்ஸ் கம்ப்யூட்டர் அது இது எல்லாம் கொடுத்தா வேண்டுமானால் இவ்வளவு தொகுக்கலாம் அது எங்கேயாவது பார்த்துதான் பார்த்துதான் தொகுக்கலாம் ஒரு புக்கு இல்லாம ஒரு ரெஃபரன்ஸ் இல்லாம எதையும் படிக்காம எதையும் ஆய்வு பண்ணாம எவன்ட்டையும் போய் பேசாம எந்த ஒரு ஒரு ஆசிரியர் முன்னாடி மண்டி போட்டு படிக்காம இவர் வாட்டுக்கு இந்த இவ்வளவு டென்ஷனுக்கு மத்தியில் இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில் இவ்வளவு அடிதடி சகித்துவம் சண்டை பிரச்சனை எல்லாத்துக்கும் மத்தியில் இவ்வளவுக்கும் மத்தியில் சொல்லி இருக்கிறத எப்படி இது எப்படி இது சுபானதா இது அவருக்கு இதுல சம்மந்தமே கிடையாது கடைசி முடிவு என்னது இதுல அவருக்கு முகமதுக்கு என்பவருக்கு சம்மந்தம் கிடையாது வாங்கி தர்ற வேலை தான் தூதருங்கிற வேலை தான் அல்லாவிடம் தான் இது வந்திருக்கிறது இது மனிதனுக்கு அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிற எந்த ஒரு உலகத்திலே பொருள் என்றான ஒரு மனிதனை கொண்டே விட்டாலும் அவனால் இவ்வளவு சொல்ல இயலாது ஐஸ்தீனை கொண்டு நிற்பாட்டினா அவனுக்குள்ளேயும் சொல்ல முடியாது ரெண்டு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிட்டதுனால உலகத்துல பெரிய மூளை அவனுக்கு தங்குறாங்க அவனுக்கு கூட என்ன செய்ய முடியாது இந்த அனுபவம் கண்டுபிடிச்சி சில க கண்டுபிடிப்புள்ள அதிகம் கண்டுபிடிச்சானதை தவிர இந்த ப்ராப்ளம் பஞ்சாயத்துலாம் வந்தையும் சொல்லியிருப்பான்னா குடும்ப வாழ்க்கை எப்படின்னு சொல்லியிருப்பானா தலா கண்டா என்ன திருமணம் உண்டா என்ன ஃபார் திருமண இதெல்லாமல் பாராய்ச்சி பண்ணியிருப்பான் எல்லா தீவனம் மட்டும் பேசுகிறார் இவரே அப்படி நிலையை பார்க்குறோம் பெண்கள் கல்வி கற்கலாம் இஸ்லாம் சொல்லுது கல்வி கற்று கற்றுக் சொல்லுது நன்மை ஏவுங்கள் சொல்லுது மூமினாத்து அவளே மூமினான ஆண்களும் பெண்களும் ஒருவர் தோழர்களாக இருக்க வேண்டும் அவங்க நன்மை ஏவ வேண்டும் தீமையை தடுக்க வேண்டும் அந்த பொறுப்பை ஆண்களுக்கு சுமத்துற மாதிரியே பெண்களுக்கு சுமத்துகிறது அதே மாதிரி கல்யாணத்துக்கு பிறகு விதவையை கணவன் இறந்துவிட்டான்னு சொன்னா அந்த பொம்பளை என்ன பாடுபடுத்தினாங்க புருஷன் இறந்துட்டான்னு சொன்னா அவ சமூகத்தில் நடமாடக்கூடாத ஒரு ஜீவன் வெளியே வரக்கூடாது நல்ல காரியத்தை போயிட்டு இருக்கும் போது எதிரில் மூஞ்ச கூட காட்டக்கூடாது அந்த காரியம் கெட்டு போயிடும் வாங்க வெளியவே நடமாடக்கூடாது என்று சொல்லி ஒதுக்கி வைப்பது ஒரு இருக்கறையில அடைத்து போட்டு வைப்பது தலையை மொட்டையடிப்பது கூழாங்கல்ல பரப்பி அதில் படுக்க வைப்பது வெளியூர் மக்களை பார்க்க கூடாது என்று சொல்வது அவ அதே நிலையில் இருந்தே வந்து நொந்து நொஞ்சு என்ன செய்யறது அந்த நாளுக்கு நாலு ரூம்ல உட்கார்ந்து கடைசி வரைக்கும் இருந்து செத்து வெள்ளாடையை உடுத்துவது அலங்கரிக்க கூடாது என்று சொல்வது மற்றவர்களுக்கு இருக்கிறது போன்ற உணவுகளை கூட அளந்து இவ்வளவுதான் கொடுக்க நம்ம எல்லாம் சாப்பிடுற கால்வாசி உணவு தான் ஆசை உனக்கு தூண்டும் அப்படின்னு சொல்வது என்ன பூசக்கூடாதுங்கிறது பூ வைக்க கூடாதுங்கிறது இப்படி அந்த விதவைங்கிறதுக்காக செய்யப்பட்ட கொடுமைகள் கொஞ்சம் நெஞ்சமா இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தா இன்னொரு பக்கம் என்ன சில பேர் நிச்சயமா இப்படி பராமரிச்சுட்டு இருக்கு தள்ளிடுவான் நெருப்புடைய உடன்கட்டைங்கிற பேர்ல அப்ப உடன்கட்டைங்கிற பேர்ல ஒரு பக்கம் தள்ளப்படுது ஒரு பக்கம் டெய்லி உடன்கட்டை ஏத்துறது இந்த மாதிரி எல்லாம் நடந்து கொண்டிருந்த காலத்துல விதவை விவாகத்தை என்ன செய்கிறது இஸ்லாம் அதை ஊக்குவிக்கிறது ஆதரிக்கிறது இது நேத்து கொடுத்தது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு விட்டுவிட்டு அவர் விதவா விவாகத்தில் பாடுபட்டார் இவர் பாடுபட்டார் பேசுறாங்க தெரியல வரலாறு இஸ்லாம் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷமா சிம்பிளா சாதாரணமா அதை நடைமுறைப்படுத்தி மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு எதிராக பணி சுமத்தாண்டு எண்பது சவுக்கடி கொடு கொடுங்கிற அளவுக்கு கண்ணியத்தை எதுல நுழைஞ்சாலும் எந்த ஒரு டாபிக் எடுத்துக்கொண்டாலும் அந்த மாதிரி இருக்கிற ஒரு அதிசயத்தை நம்ம பார்க்கிறோம் இன்னும் இந்த இஸ்லாம் என்னென்ன வகையெல்லாம் தனித்து விளங்குகிறது என்று நிறைய விஷயங்கள் இந்த குறுகிய நாட்களுக்குள்ள முடியாட்டாலும் வேகமா தான் போயிட்டு இருக்கணும் இன்சா நாளைக்கு பார்க்கணும்